அம்மு, பப்பி எங்க? பப்பி எங்க அம்மு? டேய், பப்பி எங்க? பப்பியை காணோம். வா வா, எங்க பப்பி எங்க? வா பாப்பு, பாப்பு வா வா, காமி எங்கன்னு காமி, ஓடியா வா, எங்கன்னு காமி. பப்பியை காணோம், வந்து காமிக்க மாட்டியா? சரி, நானே போய் தேடுறேன். அங்கே படுக்க வச்சேன், அங்கே காணோம். எங்கே போனா? ஐயோ, இங்கே படுத்துருக்குதா? இப்படியே தான் பண்ணுது. ஏன் பாப்பு, பப்பி குட்டி, ஏன் இங்கே வந்து படுத்துருக்குறீங்க? ஆ, ஏன் ஏன் சாமி, ஏன் இங்கே வந்து படுத்துருக்குறீங்க புள்ள? ஆ, ஏன் இங்கே வந்து படுத்துருக்குறான் அண்ணா? இங்கே வா, இங்கே வா. அண்ணா எதுக்கு இங்கே வந்து படுத்துருக்குறான் பாப்பு? இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுது. நம்ம பாய் விரித்து படுக்க போட்டால் படுக்கிறதில்ல, துண்டு விரித்து படுக்க போட்டால் படுக்கிறதில்ல, தொட்டிலில் கூட படுக்க போட்டு பார்த்துட்டோம் படுக்க மாட்டேங்கிறான். இப்படியே தான் இருக்கிறான். சரி, எந்திரி தங்கம், எந்திரி, எந்திரிடி தங்கம். சரி, உங்கள் அம்மா கூட போய் கொஞ்சம் வாக் பண்ணுறீங்களா? ம், வா, அம்மா கிட்ட போவோம். அம்மா கிட்ட போகிறீங்களா? அம்மா கிட்ட போகிறீங்களா பிள்ளை? ஆ சரி, கூட்டிகிட்டு போகிறேன், தூக்கிட்டு போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அம்மா வந்து வெளியிலே தான் இருப்பாள். அவளோட குட்டி தான் இதுகளும். ஆனால் இவங்க அம்மா கூட கொஞ்சம் விட்டால் அவள் நடப்பான்ற ஒரு தைரியம் தான். கொஞ்ச நேரம் நடடி தங்கம். ஏய் ஏய், எந்திரிச்சுண்ணா, எந்திரிச்சுண்ணா, எந்திரிச்சு நட. அம்மா கூட நட, அம்மா கூட நடடி தங்கம், அம்மா கூட நடங்க. நடங்க. ஆ, கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நடக்கிறா, விழுகிறா. அவங்க அம்மா கிட்ட கொஞ்சம் நேரம் விட்டு நடக்க விடுறா. பாப்பா நடக்குது, எப்படி நடக்குது. எந்திரி பாப்பு, அப்படி எந்திரி.